Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. காஞ்சிபுரத்தில் பள்ளி தாளாளர் ஆசிரியர்களின் காலில் விழுந்து வணங்கி ஆசீர்வாதம் பெற்று மகிழ்வுடன் தேர்வு அறைக்கு சென்ற மாணவ மாணவிகள். தமிழகத்தில் இன்று முதல் 12ம் வகுப்பு பொதுத் தேர்வு தொடங்குகிறது. kanjpuram மாவட்டத்தில் 5750 மாணவர்களும் 6791 மாணவிகளும் என மொத்தம் 1,02,541 மாணவ மாணவிகள் 12ம் வகுப்பு பொதுத் தேர்வினை எதிர்கொள்ளுகின்றனர். இந்நிலையில் kanjpuram ஓரிகை பகுதியில் உள்ள பிரபல தனியார் பள்ளி ஒன்றில் 12ம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் அப்பள்ளி மாணவ மாணவிகள் இறைவணக்கம் செலுத்தி பயபக்தியுடன் நன்றாக தேர்வு எழுத வேண்டும் என பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். அதன் பின் பள்ளியின் தாளாளர் ஆசிரியர்களின் காலில் விழுந்து அவர்களை வணங்கி ஆசீர்வாதம் பெற்று எவ்வித தேர்வு பயமின்றி மகிழ்வுடன் தேர்வு அறைக்கு சென்றனர். பொதுவாகவே அரசு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்கள் மத்தியில் சற்று தேர்வு பயம் இருக்கும் சூழலில் தாங்கள் நன்றாக படித்த காரணத்தினாலும் ஆசிரியர்களின் நம்பிக்கை ஊட்டும் வார்த்தைகளினாலும் இப்பள்ளி மாணவர்கள் எவ்வித தேர்வு பயமின்றி மகிழ்ச்சியுடன் தேர்வை எதிர்கொள்ள தேர்வு அறைக்கு சென்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. kanjpuram மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.